Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவை பொறுத்தவரையும் இந்த தேர்தலில் தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன வார்த்தை சொல்லி எச்சரிச்சிருக்காருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நடக்கிறது டிஎம்கே ஏடிஎம்கே தேர்தல் அல்ல, Tamil Nadu versus NDA, DMK versus என்டிஏங்கிற concept வைக்கிறார் அவர். ஹோல் தமிழ்நாடை பாதுகாக்கிறதுக்கு எங்க இந்தி கூட்டணியும், அடுத்து தமிழ்நாட்டை விழுங்க துடிக்கின்ற பாஜக கூட்டணிங்கிற ஒரு நரேஷன்லாம் தொடர்ச்சியாக முதலமைச்சர் பேசி வருவது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப இந்த நிலையில் எல்லோரும் எதிர்பார்க்கிற விஷயம், எவ்வளவு சீட்டு பாஜகவுக்கு இந்த கூட்டணியில? போன முறை எடப்பாடியை வந்து ஆளுமை இல்லாத ஆளுன்னு எல்லாரும் சொன்னீங்க. 20 சீட்டுக்குள்ள பாஜகவை முடக்குனாரு எடப்பாடி, அவ்வளவு சீட்டுக்கு மேல தர முடியாதுன்னு. ஸோ நீங்க என்னதான் அவரை பப்பட்டு பாஜக அடிமைன்னு சொன்னாலும் நிப்பாட்டினார்ல, ஆளுமையான எடப்பாடியா நின்னார்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த முறை இவர் சந்தோஷ் வரும்போதே 59 சீட்டுங்கிற கணக்கோட வந்திருக்காருன்னு தான் சொல்றாங்க. சொல்லல, அவரே வெளிப்படையா சொன்னாருன்னு நினைக்கிறேன். 59 சீட்டுக்கு என்னங்க இந்த கட்சியில இருக்குன்னு கேட்டா, கடந்த முறை தேர்தலை பாத்தீங்களா 20% இருக்கு அப்படிங்கிற ஒரு கணக்கை காமிக்கிறாங்க. அந்த 20%ங்கிறத மித்தா பாக்குறீங்களா, பிம்பமா பாக்குறீங்களா, உண்மைன்னு பாக்குறீங்களா? அதன் அடிப்படையில் சீட்டை அதிமுக ஒதுக்குவது இந்த கூட்டணிக்கு ஆரோக்கியமானதுன்னு பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
இல்ல, 20% என்ற அந்த மித்தை வந்து நாம என்னைக்கோ உடைச்சிட்டோம். அது மறுபடியும் மறுபடியும் பேசுறதுல அர்த்தம் கிடையாது. சோ சரி, 20% வச்சா கூட அதுல இருந்து மைனஸ் இந்த அண்ணாமலை பர்சன்டேஜ் போகணும்ல. அண்ணாமலை இன்னைக்கு தலைவரா கிடையாது. அதற்கே வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் வச்சுக்கங்களேன். இப்ப 20% வச்சீங்கன்னா நிச்சயமா ஒரு 8%ல இருந்து 10% வந்து நீங்க அண்ணாமலை பர்சன்டேஜா எடுத்துக்கணும். அந்த அண்ணாமலை பர்சன்டேஜ் போயிடுச்சு. மிச்சம் இருக்கிறது எவ்வளவு இருக்கிறது? நீங்க வந்து 2024ல எடுத்த வாக்குகளை வேணா வச்சு நீங்க வந்து பேசலாம். ஆனா அதுல ப்ராப்ளம் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க 59 சீட்டோ இல்லை என்றாலும் சரி, 59 சீட்டு வேணாங்க, 40 சீட்டு எடுத்தா கூட 40 நபர்கள் இருக்கிறாரா பாஜகல? அதாவது தெரிகின்ற அறிமுகமான தமிழகத்துக்கு அறிமுகமான ஒரு 40 நபர்கள் இருக்கிறாங்க இந்த கேள்விதான் இருக்கிறது. இப்ப திமுகவோ அதிமுக எடுத்தீங்கன்னா மிக மிக எளிதாக ஒரு 100 நபர்களுடைய பேர்கள் வந்து உங்களுக்கும் சொல்ல தெரியும், எனக்கும் சொல்ல தெரியும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சோ அதே மாதிரி ஒரு காங்கிரஸ் எடுத்தா கூட நீங்க ஒரு 50 பேருடைய பேர்களை வந்து தாராளமாக சொல்ல முடியும். எம்எல்ஏ, எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, எம்பி, பொறுப்பாளர்கள் என்று சொல்ல முடியும். அதுதான் பாஜக அவனுடைய இன்னைக்கு இருக்கின்ற தலையாய பிரச்சனையா இருக்குது. நீங்க இவ்வளவு சீட்டு கேட்டு என்ன பண்ண போறீங்கன்னு தான். அதாவது இதை அப்படியே எடுத்துக்கொண்டு போயிட்டு திமுக கிட்ட கொடுக்க போறீங்களான்ற கேள்விதான் இருக்கிறது. அப்போ அதிமுக நபர்களை வைத்துக் கொண்டு நீங்க என்னை பொறுத்தளவு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக என்ன செய்ய வேண்டும் பாத்தீங்கன்னா, 4 சீட் இந்த போன முறை, அதாவது 2021ல ஜெயிச்ச கட்சி, அதாவது அதிமுக இருந்தனால ஜெயிச்சது என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட, இப்போ அந்த 4ங்கிறது ஒரு 10ஆக்குறது உங்களுடைய இலக்காக இருக்க வேண்டுமே தவிர, இந்த 4ங்கிறது நீங்க வந்து 50ஆக நினைச்சீங்கன்னா, 50ஆக்க நினைச்சீங்கன்னா இருக்கிறதுனாலும் போயிடும். அப்போ அந்த 4ங்கிறது 10ஆக்குறதுன்னா நீங்க மேக்சிமம் ஒரு 20 சீட்டுக்கு மேல வந்து நீங்க கண்டெஸ்ட் பண்ண முடியாது. அது வந்து ரொம்ப தின்லி. இப்ப பிரதமர்னால வந்து கேம்பெயின் பண்ண முடியுமா? இப்ப 59 தொகுதின்னு 50 தொகுதின்னு வச்சுங்களேன், 40 தொகுதின்னு வச்சுங்களேன், 40 தொகுதியில வந்து இப்ப பிரைம் மினிஸ்டர்னால கேம்பெயின் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 10 கேண்டிடேட் 10 கேண்டிடேட் வச்சு ஒரு 4 ரேலிஸ் நடத்துவாங்க. அதாவது 10 கேண்டிடேட் முன்னால் நிற்கும் போது இவர் வந்து பேசுவார். இப்ப 40 கேண்டிடேட் இருந்தாங்கன்னா, இல்லைன்னா 5 கேண்டிடேட்னு எடுத்தீங்கன்னா பிரதமர் வந்து 8 முறை செய்ய வேண்டியதா இருக்கு. 8 இடத்துல அவர் வந்து பேச வேண்டியதா இருக்கும். அப்ப இது பிராக்டிக்கலா வந்து பெரிய பிரச்சனைகள் வரும். அதாவது 5 கேண்டிடேட் அறிமுகம் பண்ணுவதும் இல்லைன்னா 10 கேண்டிடேட் அறிமுகம் பண்ணுவதும் அது வந்து ஒரு ஒரு நடைமுறை சாத்தியம் இருக்காது. அப்புறம் வந்து ஏதோ இவங்க எல்லாம் ஏதோ ஸ்லேவ்ஸ், இவங்களை வந்து நான் இவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இப்ப ஜெயலலிதாவுடைய பாணியில தான் வரும். அது சரியா இருக்காது இல்லையா? ஜெயலலிதா ஒரு முறை வந்து இங்க 2016ல அவர் பதவி ஏற்கும் போது அனைத்து அமைச்சர்களும் ஒன்னா நின்று, 5 அமைச்சர்களோ 7 அமைச்சர்களோ ஒன்னா நின்று பதவியேற்றார்கள். அவர்கள் எல்லாம் வந்து அந்த தன்னுடைய பேரை மட்டும் படித்தார்களே தவிர வேற ஒன்றும் கிடையாது. இப்போ அந்த அளவுக்கு நீங்க வந்து மாற வேண்டுமா என்ற அந்த கேள்வி இருக்குது. 10 சீட் என்பது ஒரு இலக்காக வைத்துக் கொண்டு ஒரு 20 சீட்ல போட்டி போடுறதுல அர்த்தம் இருக்கிறதே தவிர, நிச்சயமாக ஒரு 59 சீட்டு கேட்டு அதுல ஒரு சீட்டு வராமல் இருக்கின்ற அந்த ஒரு நிலைக்கு பாஜக தள்ளப்பட வேண்டும். இது மறுபடியும் ஸ்ட்ராட்டஜிக் இஷ்யூவாக தான் பாக்குறேன், அது ஆர்கனைசேஷனல் மேட்டராக தான் பாக்குறேன். மறுபடியும் RSSல தான் இங்க போய் நிற்கும்.
RSS தான் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணுவாங்க திருப்பியும்.
ஆமாமா, அது மறுபடியும் அங்கதானே போய் நிக்குது. அதாவது யார் வந்து இந்த சீட்டு கேட்கிறா? BL Santhosh தான் அதை பத்தி பேசுறாரு. அப்போ அதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த RSS இந்த இன்டர்ஃபியரன்ஸ் வந்து அதுல RSSக்கு இந்த பொலிட்டிக்கல் லிமிடேஷன்ஸ் நிறைய இருக்கு. அதாவது RSS சார்ந்த நபர்களுக்கு வந்து அவர்களுக்கு வந்து பாலிட்டிஷியன்ஸான கூட இருக்கிற இன்ட்ராக்ஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். அதாவது பிஜேபி பாலிட்டிஷியன் கூட நல்ல இன்ட்ராக்ஷன் இருக்கும், கூட்டணி கட்சியில் இருக்கிற நபர்களோட ஓரளவுக்கு இன்ட்ராக்ஷன் இருக்கும். அதை தாண்டி வந்து ஒரு பெரிய ஒரு இன்ட்ராக்ஷன் வந்து பாக்கி இருக்கின்ற கட்சி நபர்கள் கூட இருக்காது. ஒரு அதிமுக பாத்தீங்கன்னா அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக திமுக பேசிக்கிட்டே இருக்கணும். இப்ப நயினார் நாகேந்திரன் கூட திமுக நபர்கள் கூட பேசிட்டு தான் இருக்கிறாரு. இப்ப பேசிட்டு தான் இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஏதோ ஒரு இஷ்யூ வரும்போது பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வருது. ஒரு ஊர் பிரச்சனைகள் இருந்து ஆரம்பித்துக் கொண்டு ஒரு நாட்டினுடைய பிரச்சனை வரை அனைத்துக்கும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்ப அவ்வளவு அப்படி இருக்கின்ற ஒரு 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 தன்மை வந்து அரசு கிடையாது. அதனால ஃபீல்டுக்கு அவர்கள் இன்று இருக்கின்ற அரசியல், இந்த பொலிட்டிக்கல் கிளைமேட் என்று சொல்வார்களே, அரசியல் இன்று இருக்கின்ற அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நிச்சயமாக அவர்களுக்கு அந்த ஒரு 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 அறிந்து கொண்டு ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அவர்களுக்கு இல்லை. அதாவது taking all factors into consideration, அது அந்த தன்மை அவங்களுக்கு கிடையாது.
அப்ப அதுதான் அவங்களுடைய பெரிய லிமிடேஷன். ஆர்கனைசேஷன்ல அப்கோர்ஸ் நல்லா பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு இஷ்யூ கையில் கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து எக்ஸாமின் பண்ணி அந்த நுட்பங்கள் என்னங்கிறதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. அதெல்லாம் இருக்குது. அதுல எல்லாம் வந்து அவர்களுக்கு தேர்ச்சி பெற்ற நபர்கள் தான். ஆனால் ஒரு கிரவுண்டை எக்ஸாமின் பண்றது என்பது அது வந்து அனைவரோடு பேச வேண்டும் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதை வந்து இவர்களால் செய்ய முடியாது.
அந்த ஓட் பேட்டர்ன் இல்லை அப்படிங்கிறத சொல்றீங்க. இப்போ எடப்பாடி வந்து பாஜகவை ஓரளவு ரிஸ்ட்ரிக்ட் பண்ணி ஒரு 20 சீட்டு 15 சீட்டுக்குள்ள முடக்கிட்டாருன்னா எடப்பாடி ஓரளவு அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே ஜெயிச்சிட்டாருன்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக. அப்ப இந்த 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 பிரச்சனை வராது இல்லையா?
ஆ.
இந்த ஒரு டாக் வராது இல்லையா? எடப்பாடி சரண்டர் ஆயிட்டாரு, என்டிஏ இப்ப மு க ஸ்டாலின் வைக்கின்ற முக்கியமான குற்றச்சாட்டு என்பது இது என்டிஏ கூட்டணி, இது வந்து அதிமுக கூட்டணி கிடையாதுங்கிற குற்றச்சாட்டு தானே.
ஆமா.
அந்த குற்றச்சாட்டுக்கு ஒண்ணு வந்து ஒரு முகாந்திரம் இல்லாம போய்விடும். 20 சீட்ல வந்து பாஜக கண்டெஸ்ட் பண்ணா, அதே நேரத்துல 30 சீட்ல கண்டெஸ்ட் பண்ணா கூட அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக தான் மாறும்.
ம்.
4 சீட்டு கட்சி ஜெயிச்ச ஒரு கட்சிக்கு வந்து அடுத்த வாட்டி 30 சீட்டு கொடுக்கறதான் இருக்கிறது. அப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு பிஜேபி வந்து கப்ஜா பண்ணிருச்சு என்று தாராளமாக சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து ஒரு கேம்பெயின் நகர்த்த வேண்டுமா? அதுவும் அரசினுடைய கையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் பி எல் சந்தோஷ் தான் மறுபடியும் சார்ஜில் இருக்கிறாரு.
ம்.
இங்க இருக்கின்ற தலைமையை வந்து யாரும் நம்பவில்லை என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அண்ணாமலை வந்து இப்போ வந்து ஒரு பிஎன்ஜி பர்சனல் கிராட்டா என்ற அளவுக்கு வந்து டெல்லியில் இருக்கிறார். அப்ப இந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து மிக தெளிவாக ஆராய்ந்து முடிவெடுக்கவில்லை என்றால் அது வந்து நமக்கு தான் பிரச்சனை வரும் என்பது இன்னைக்கு பிஜேபி காரர்களுக்கு தெரியுது, RSS காரர்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப மேற்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக நிறைய முட்டும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றாங்க. குறிப்பா கோவையினுடைய பகுதிகளில் இப்ப வானதி சீனிவாசன் ஜெயிச்ச கோவை தெற்க சொல்றாங்க. ஆனா கோவை தெற்குல அதிமுக ஓட்டுல தான் வேலுமணி இவங்களுடைய ஒர்க்கில் தான் வானதி ஜெயிச்சாங்கிறது அதிமுக வாதமா இருக்கு. இல்ல அங்க உள்ள வட இந்தியர்கள் மார்வாடிஸ், மலையாளிஸ் சிபிஎம் போடுவாங்க. மார்வாடிஸ் குஜராத்திலாம் நிறைய இருக்கிற பகுதி கோயம்புத்தூர், அதர் லாங்குவேஜ் பீப்புள் இருக்கிற இடமெல்லாம் பிஜேபிக்கு சார்பாக மாறி இருக்கு. ஸோ கோவை தெற்குல வானதி ஜெயிச்சதுல பிஜேபிக்கே ஒரு பங்கு உண்டுங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. அதே போல ஈரோடுல எவ்வளோ ஃபெமிலியரான ஒரு திமுக கேண்டிடேட்டையே பிஜேபி தோக்கடிச்சிருச்சுன்னு கொங்கு மண்டலத்துக்கு பாஜக அந்த உறவு கொண்டாடுறதை எப்படி பாக்குறீங்க? கவுண்டர் ஓட்டு ஃபுல்லா அப்படியே இதாயிருமா? அதர் லாங்குவேஜ் நாயுடு தெலுங்கு செட்டியார் ஓட்டு ஃபுல்லா பிஜேபிக்கு அப்படியே ஏடிஎம் கிட்ட இருந்து ஷிஃப்ட் ஆயிருச்சுங்கிறாங்க. அது உண்மையா இல்ல பிஜேபி அதிமுகவை அழிக்க இவங்க உருவாக்குற தியரியா?
இல்ல, மேற்கு மண்டலம் எங்களுடைய மண்டலம் என்பது அந்த மித் எங்க கிரியேட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை போய் அங்க கண்டெஸ்ட் பண்ணி நான் தான் ஜெயிக்க போறேன்ட்டு அவர் பேசுனது அந்த மித்து கிரியேட் ஆகுது.
ம்.
அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, டெல்லியில் இருக்கிற அத்தனை சேனல்ல வந்து கோயம்புத்தூர்ல வந்து Annamalai is winning, Annamalai is வின்னிங்னு வந்து ஒரு அறவேற்காடு பெரிய பெரிய ஜேர்னலிஸ்ட் என்று அங்க தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறவர்கள் இங்க கிரவுண்ட்ல போய் நிக்காம அண்ணாமலை கூட போய் நின்றுட்டு பேட்டி எடுத்துட்டு அண்ணாமலை ஜெயிச்சிட்டாருன்னு கோஷம் போட்டாங்க.
ம். ம்.
அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க ஒரு திமுக கணபதி ஜெயிச்சு வந்து அதன் பிறகு வந்து அவர் டெல்லியில போன உடனே இவர் ஜெயண்ட் கில்லராக பார்த்தார்கள். அதாவது இவ்வளவு பெரிய நபரை வந்து தோக்கடிச்சுட்டு வந்திருக்கிறாரு, இவர் ஏதோ பெரிய ஏங்க,
ம். <laughs> <laughs>
கணபதி ராஜ்குமார் வந்து அங்க ஒரு டெப்டி மேயரா இருந்த ஒரு நபரு. அந்த ஆளுக்கு தெரியாத நுணுக்கங்கள் கிடையாது, அந்த ஆளுக்கு கிடையாது தெரியாத சந்து கிடையாது கோயம்புத்தூர்ல. இது தெரியாம வந்து இந்த லூசுக தானுங்க. பத்திரிகையாளர், டெல்லியிலிருந்து வர்ற பத்திரிகையாளர் பூரா வந்து அண்ணாமலையோட கூட நிக்கிற ஒரு 1000 பேர் ஒர்க் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 1000க்கு மேல கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் அங்கங்க சிங்கப்பூர் அங்கிருந்தெல்லாம் வந்து அண்ணாமலைக்காக, அண்ணாமலைக்கு அண்ணனுக்காக ஒர்க் பண்றேன்னு சொல்லிட்டு இறங்குனாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு தொகுதி எங்க எண்ட் ஆகுது, ஒரு இன்னொரு தொகுதி எங்க ஆரம்பிக்கணும்னு தெரியல. அந்த மாதிரி நபர்களை கொண்டு வந்து இறக்கிட்டு நீங்க என்ன தேர்தல் வேலை பார்க்க முடியும்னு எனக்கு புரியல. அப்படி அந்த நபர்களை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் வந்து பெரிய இது பண்ணாங்க. அது இல்ல பாஷ் what you think அப்படின்னு சொல்லிட்டு கேட்பானுங்களாமா. அவன் வந்து எஸ் எஸ் அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. இதுலதான் அண்ணாமலையினுடைய வெற்றியா இருக்கு. என்ன இது எனக்கு புரிய மாட்டேங்குது. அப்போ இந்த மாதிரியான ஒரு தோற்றம், ஒரு செயற்கை தோற்றம் தான் அங்க முழுக்க முழுக்க நடந்தது. கமலஹாசன் தோக்கிறதுக்கு காரணம் இல்லை என்றால் வானதி ஜெயிக்கிறதுக்கு காரணமே வந்து கமலஹாசனுக்கு அந்த அளவுக்கு ஒர்க்கு தெரியாத காரணமா தான். அந்த கட்சிக்கே வந்து தேர்தல் என்பது ஒரு புது ஒரு அனுபவமா இருந்தது. அதனால வந்து கமல் தோத்தாரு. இல்லைன்னா கமல் ஜெயிச்சிருப்பாருங்க. 1000 ஓட்டுல எல்லாம் யாரும் தோக்க போறது இல்லை, டெஃபினட்டா தோக்க போறது.
இவர் அந்த
பொள்ளாச்சி மகேந்திரனுடைய ஒர்க்கு அதிகம்னு சொன்னாங்களே கமல் வாங்கின ஓட்டுல. இப்போ அவர் டிஎம்கே வந்துட்டாரு.
அதான் அது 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 புது கட்சி. அந்த கட்சிக்கு வந்து அவ்வளவு வந்து அவங்களுடைய அந்த லிமிடேஷன்ஸ் இருக்கு. அந்த லிமிடேஷன்ஸ்னால மட்டும்தான் கமல் வந்து அங்க தோக்குறாரு. இல்லைன்னா ஜெயிச்சிருப்பாரு, எம்எல்ஏ ஜெயிச்சிருப்பாரு. அதன் பிறகு வந்து ஓரளவுக்கு தமிழகத்துல இன்னொரு புது கட்சி வந்திருக்கும். அது ஒரு புத்துணர்ச்சி பெற்ற ஒரு கட்சியா இருந்திருக்கும். மகேந்திரன் போய் திமுக போயிருக்க மாட்டாரு. பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். அதனால அது எல்லாமே வந்து அடிபட்டு போயிருச்சு இந்த ஒரே ஒரு விஷயத்துல. அவங்களால இந்த லாஸ்ட் மைல் வந்து என்ஷூர் பண்ண முடியலன்ற அந்த விஷயம் தான் முக்கியமா இருக்கு இதுல ஒண்ணு. ரெண்டாவது வந்து அதனாலேயே வந்து மேற்கு மண்டலம் எங்களுதுன்னு சொல்றது எல்லாம் அர்த்தம் கிடையாது. அப்கோர்ஸ் பிஜேபி காரங்க இன்னைக்கு சொல்றாங்க அதிமுக ஜெயிக்கிறதுக்கு காரணமே நாங்க தானுங்க வெஸ்டர்ன் பெல்ட்லன்னு சொல்றது வந்து அது எனக்கு வந்து அது உண்மைக்கு புறமான தகவலா தான் தெரியுது. நீங்க கிரவுண்ட்ல போய் நின்னா தான் அது தெரியும் என்று நான் கருதுகிறேன். அங்க இது அண்ணாமலை செஞ்ச விஷயங்கள்ல இருந்து நமக்கு தெரிகிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமாக அப்படி ஒரு மவுசெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்கிறது தான். அண்ணாமலை வந்து அந்த அளவுக்கு ஓட்டு எடுக்கிறதுக்கு காரணமே வந்து நம்மளுடைய வேலுமணி வந்து லாஸ்ட் 3 நாள் ஆளை காணோம். அதனால மட்டும்தான். இல்லைன்னா சிங்கை ராமச்சந்திரன் ரெண்டாவது இடத்துல தாராளமா வந்திருப்பாரு. சிங்கை ராமச்சந்திரனை வந்து புறக்கணித்து கொண்டு வேலுமணி ஒரு விளையாட்டு விளையாடினாரு. வேற ஒண்ணும் இல்லை, அவர் வேலையும் கேஸ் இருக்கு, ட்ரேட் எல்லாம் வந்திருக்கு. அதனால வந்து அண்ணாமலைக்கு வந்து அவர் ஒத்துழைத்தார்.
அவங்க அப்பாவோட எதுவும் பாலிடிக்ஸோ? அவர் பாரம்பரியமான அதிமுக ஃபேமிலியாச்சே, ஜெயலலிதாவுடைய மிகப்பெரிய லாயலிஸ்ட்னு அறியப்பட்டவராச்சே அவங்க அப்பா, அந்த கேண்டிடேட்டோட அப்பா.
ஆமாமா. இவ்வளோ இருந்து கூட வேலுமணியை வந்து வற்புறுத்துறாங்க. வேலுமணி அதனுடைய பேஸ்ல வந்து அவர் வந்து ஆளை காணோம். அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில தான் இவர் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வர்றாரு. சிங்கை ராமச்சந்திரன் தன்னுடைய ஓன் இதுல காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, பாவம். அவர்கள் எவ்வளவு முடியுமோ அவர் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி அவருடைய யங்ஸ்டர் வேற, அந்த அளவுக்கு வந்து அவராக it is propelled by his own இதான் அவருடைய ஸ்டீம்ல தான். எடப்பாடி பழனிசாமி இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தாருன்னா எங்கேயோ போயிருப்பாரு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குதுங்க கோயம்புத்தூர்னுடைய அந்த அண்ணாமலை ரெண்டாவது இடத்துல வந்ததுக்கு. அப்ப இவ்வளவு இருக்கும்போது நீங்க திடீர்னு வந்து நாங்க தான் நாங்க தான் சொல்றது வந்து அர்த்தம் கிடையாது. நிச்சயமாக சப்போர்ட் வந்து அதிகமாயிருக்குங்க. கவுண்டர் சப்போர்ட் வந்து அதிகமாயிருக்கிறது. அது இப்போ வந்து வெள்ளாள கவுண்டர்ஸ் வந்து இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள இது கிடையாது. அதனால வெள்ளாளர்களுக்கு வந்து இப்போ வந்து எங்களுக்கு வேற யாராச்சும் வேண்டும் என்ற ஒரு தலைவர் வேண்டும் என்ற ஒரு இடத்துல இருந்து அவர்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வன்னிய கவுண்டர்களை வந்து அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இருந்தால் கூட நீங்க யார் கொண்ட யூனியன் மினிஸ்டர் ஆக்கியிருக்கீங்க, யூனியன் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஆக்கியிருக்கீங்க, அது எப்படி எல் முருகன் தானே யூனியன் மினிஸ்டர், அது எப்படிங்க வந்து வெள்ளாள கவுண்டர் ஏற்றுக்கொள்வார்கள்? இப்ப இவ்வளவு நுணுக்கங்கள் இருக்குது இதுல. நாம திடீரென்று வந்து இல்லைங்க கவுண்டர் பூரா இவங்க கூட இருக்காங்க, நாயக்கர் பூரா இவர் கூட இருக்காங்க ஒன்றும் சொல்லவே முடியாது. அண்ணாமலைக்கு ஒரு சப்போர்ட் இருந்தது, அந்த அளவுக்கு இருக்கின்ற சப்போர்ட் வந்து இன்னைக்கு கிடையாது என்பதுதான் முக்கியமான விஷயமா நான் காண்கிறேன்.
இல்ல இப்ப அந்த ஓட்டு வந்து திமுக பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கா? உபயம் செந்தில் பாலாஜி மூலமா நீங்க சொன்ன கவுண்டர் ஓட்டுலாம் ஓரளவு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கா? அந்த அருந்ததியர்களுக்கு 3 விழுக்காடு கலைஞர் கொடுத்த 2006 2009 கொடுத்தது இப்ப படித்து நிறைய இளைஞர்கள் மருத்துவம் இன்ஜினியரிங் வராங்க. அதனால அருந்ததியர்கள் ஓட்டு அப்படியே எம்ஜிஆர் ஜெயலலிதா ஓட் பேங்க் கொஞ்சம் மாறி இருக்குங்கிற அந்த விஷயத்தையும் சொல்றாங்களே, அது உண்மை? அருந்ததியர் ஓட் பேங்க் ஏடிஎம்கேல இருந்து டிஎம்கே டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கா? கவுண்டர் ஓட்டு செந்தில் பாலாஜியால டிஎம்கேக்கு ஓரளவு கிடைக்குதா?
இல்ல, இது வந்து அப்படி ஃபுல்லா வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணதாக நான் காணவில்லை. அது ட்ரெடிஷ்னலா வந்து கவுண்டர் ஓட் என்பது அதிமுக வாக்கு வங்கியா தான் இருந்தது. எடப்பாடி இருக்கிறதுனால வந்து பலருக்கும் வந்து மனக்கசப்பு இருக்கிறது, இவ்வளவுதான். இது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து அருந்ததியர்களை பொறுத்தவரை அவர்களும் ட்ரெடிஷ்னலாக அதிமுக வாக்கு வங்கி தான். அதனாலதான் ஜெயலலிதா சமயத்துல வந்து அந்த அளவுக்கு வந்து அவர்கள் வந்து ஜெயித்து கொண்டு வந்தார்கள்.
ஆமா.
எம்ஜிஆர்னுடைய அந்த ஒரு தாக்கம் இருக்கிறது, இன்னைக்கும் அந்த தாக்கம் இருக்கத்தான் செய்கிறது. நீங்க சொல்ற மாதிரி படிச்ச இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அது இன்னும் வந்து அந்த எஜுகேஷன் என்பது ஒரு பெரிய அளவுக்கெல்லாம் இறங்கி போகல அருந்ததியர்கள் மக்களிடையே. அது இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது, அந்த ப்ராசஸ் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரை அடுத்த தேர்தல் வேணால் அது நிச்சயமாக திமுகவினுடைய வாக்கு வங்கியாக மாறலாம். அதை இந்த சலுகைகள் எல்லாம் இன்னும் போய்கொண்டிருந்தால் தாராளமாக மாறலாமே தவிர இந்த இதுல வந்து ஒரு டிவைடட் ஓட் பேங்க் தான் காணுகிறேன். அருந்ததியருக்கு வந்து நிச்சயமாக எல்முருகனை பண்ணதுல வந்து அவங்க பாஜகவோட பெரிய ஒரு இந்த really love BJP for that. அதுல ஒரு 30% 40% அங்க போறக்கான அந்த வாய்ப்பு இருக்குது. பாஜக கிட்ட போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ட்ரெடிஷனல் ஓட் பேங்கிறது பாத்தீங்கன்னா அதிமுக கிட்ட இருக்கின்ற அந்த வாக்கு வங்கியில ஒரு டெஃபினட்டா சரி வந்திருக்கிறது. ஆனா சரி வந்தா கூட அது ஒரு 30% அங்க இருக்கத்தான் செய்யும். அப்போ அப்படின்னா இந்த 40% 30% எடுத்தீங்கன்னா 50% மேல இருக்கின்ற அந்த இன்னைக்கும் வந்து பாஜக அதிமுக கூட்டணியை தான் விரும்புவார்கள். பாக்கி இருக்கின்ற நபர்கள் தான் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்கிறது.
இல்ல இல்ல, இப்ப ஜெயலலிதா தலைமையை ஏற்றுக்கொண்ட அருந்ததியர்கள் டக்குன்னு ஒரு கவுண்டர் சமுதாயத்துக்கு ஒரு தலைமை வந்த உடனே அந்த அருந்ததியர்களுக்கு அது கொஞ்சம் தயக்கமா இருக்கும்ல. எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கண்ணை மூடிட்டு ஆதரிப்பாங்க. ஒரு கவுண்டர் தலைமையில் அந்த கட்சி வந்துருச்சுங்கிறப்ப ஒரு ஷிஃப்ட் டிஎம்கேக்கு கோவத்துல வராதா? அந்த மாதிரி வரவே இல்லைங்கிறீங்களா? அதுவும் அருந்ததி அமைப்புகள் எல்லாம் திமுகவை ஆதரிக்கிறாங்க.
இல்ல, பாஜக தான் அவர்களுக்கு ஒரு மத்திய அமைச்சர் கொடுத்தார் என்ற அந்த அடிப்படையில் வந்து ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வந்து பாஜக மேல இருக்கிறது. அது நாம் வந்து கடந்து போக முடியாது. வேற யாரும் ஒன்றும் செய்யவில்லை என்று இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்னதான் அதிமுக செஞ்சாலும் அதற்கு எதிர்வினையாக பாஜகனால் செய்ய முடியும், எதிர்வினை ஆற்ற முடியும். இல்லை என்றால் நம்ம வந்து பாஜக கிட்ட போய் நின்னோம்னா அந்த இஷ்யூ வந்து சால்வ் ஆகும். இன்னைக்கு கூட இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறது பாதி டைம் வந்து பாஜக நபர்கள் தான் போய் நிற்கிறார்கள். திமுக நபர்கள் பல இடங்கள்ல போறதே கிடையாது. ஏனென்றால் தலைமையிலிருந்து ரொம்ப கடுமையான திட்டு வருதுன்னு சொல்லிட்டு பலரும் போறதே கிடையாது. இன்னைக்கும் அருந்தியல் இன்வால்வ் ஆகின்ற பிரச்சனைகள்ல பல இடங்கள்ல வந்து பாஜக தான் ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அதிமுக அந்த அளவுக்கு கிடையாது, பட் அவர்களும் ஓரளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொண்டுதான் இருக்கிறார்கள். இது ரெண்டும் உண்மையான தகவலாக தான் இருக்கிறது. அப்ப இன்னைக்கும் வந்து அந்த அந்த ஒரு சமூகம் நிச்சயமாக அது வந்து அந்த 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 அங்க ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். பிஜேபி அதிமுகவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனா கவுண்டர் தான் ஸ்பிளிட்டா இருக்குது. அதாவது வெள்ளாள கவுண்டர்னுடைய ஓட் பேங்க் வந்து டெஃபினட்டாக ஸ்பிளிட்டா இருக்கிறது. நிச்சயமாக நீங்க குறிப்பிட்ட மாதிரி செந்தில் பாலாஜினால வந்து ஒரு அவர் இதெல்லாம் தருணம் செய்து வந்திருக்காருன்ற இதுதான். அதாவது இந்த ஊழல் எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாதுங்க. அது வெஸ்டர்ன் தமிழ்நாடுலாம் கிடையாது. என்ன என்னுடைய நண்பர்கள் நானே அந்த ஊர்களில் தான் நிறைய டைம் என்னுடைய இளமையில வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். அது சொல்லுவாங்க, அதாவது ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
பொள்ளாச்சி தானே நீங்க? பொள்ளாச்சிக்காரர் தானே நீங்க?
அதுல முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, இப்ப வந்து அதிகாரிகள் வந்து எந்த அதிகாரி வந்து வெஸ்டர்ன் ரீஜனுக்கு வந்தாலும் கோயம்புத்தூர்ல இருந்து அங்க நீலகிரியில இருந்து கீழே இங்க வால்பாறை மூடிஸ் வர இந்த பக்கம் பழனி மட்டும் நார்த் வந்து ஈரோடு மட்டும் வந்து விட்டா அதன் பிறகு வந்து அவங்க அங்கிருந்து போறதுக்கே விருப்பப்பட மாட்டாங்கன்ட்டு அந்த அளவுக்கு வந்து அந்த மக்கள் வந்து உங்க மேல வந்து காசு பணம் மட்டும் கிடையாது, அன்பையும் வந்து பொழிவார்கள். அதனால வந்து யாருமே அங்கிருந்து தாண்டி போகவே முடியாது என்று சொல்வார்கள். அப்ப அந்த அளவுக்கு அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு போகக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. அப்போ உங்களுக்கு அந்த டப்புன்னு வந்து இந்த சேஞ்ச் வந்து இந்த கவுண்டர் ஓட் பேங்க்ல மாறுகின்ற அந்த சேஞ்ச் வந்து டப்புன்னு தென்படாது. நிச்சயமாக அண்டர் கரண்ட்ஸ் பல இடங்கள் இருக்கத்தான் செய்யுது. கவுண்டர் அமைப்புகள் கூட எல்லாம் இவர்கள் யாரும் பெருசாக ஒன்றும் கிடையாது. கவுண்டர் அமைப்புகளுக்கு 2 சீட்டு இந்த பக்கம் கொடுப்பாங்க, 2 சீட்டு அந்த பக்கம் கொடுப்பாங்க, அதெல்லாம் இருக்கு. பட் அப்படி இருந்தால் கூட பெரிய அளவுக்கெல்லாம் யாரும் அதாவது ஃபண்டமெண்டலிஸ்டாக இருக்க வேண்டும் என்றால் நினைக்க மாட்டார்கள். ரொம்ப ப்ரோக்ரஸிவ் காஸ்டாகத்தான் நான் பார்க்கிறேன். பல பெண்கள் வந்து பிசினஸினுடைய தலைமையில் இருக்கின்ற ஒரு ஊர் அது. கோயம்புத்தூர் ஆனாலும் சரி, திருப்பூர் ஆனாலும் சரி, நீங்க போய் பார்த்தா தெரியும் என்ன எந்த பல இடங்கள்ல வந்து பெண்கள் தான் தலைமையில் இருக்காங்க. அப்கோர்ஸ் கன்சர்வேட்டிவ் தான், அதுல யாரும் மாற்றுக்கிறது இருக்க முடியாது.
ம்.
பட் அப்படி இருந்தாலும் கூட எல்லாரையும் அரவணைத்து போகின்ற ஒரு சமூகமாக தான் அது இருக்கு.
ம். ம்.
ஸோ டிஎம்கே ஏடிஎம்கே அலைன்ஸ்னு பாதி பாதியாக ஷிஃப்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ஆமாமா, வெஸ்டர்ன் இது வந்து அந்த ஈக்குவேஷனே மாறுதுங்க.
ஒரு மாதிரி ஷிஃப்ட் ஆகி தான் வரும்.
அந்த இப்ப இது வந்து எங்களுடைய பெல்ட்டுங்கிறது வந்து இதெல்லாம் கம்ப்ளீட்டா மாறுது. இப்போ வந்து நிச்சயமாக பழைய அந்த ஒரு நெகட்டிவிட்டி வந்து திமுக மேல இல்லாத ஒரு சமயம் தான் இது.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிற தருணத்துல நிச்சயமாக அது வந்து திமுகவுக்கு அங்க வந்து பழசை விட ஒரு அட்வான்டேஜ் இருக்கிறதாகத்தான் நான் காண்கிறேன் வெஸ்டர்ன் ரீஜன்ல.
ம். ம்.
செந்தில் பாலாஜி ஒர்க்கு கொஞ்சம் இருக்கு.
செந்தில் பாலாஜி மட்டும் கிடையாது, அது கவுண்டர்களுக்குள்ளாலேயே வந்த ஒரு மாற்றங்கள் இருக்கு.
டிஎம்கே.
அதே மாதிரி திமுகவுடைய ஒர்க்கு, திமுக பாத்தீங்கன்னா அரசாங்கத்தினுடைய பணிகள் பல பணிகள் வந்து அங்க நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அதுவும் நல்ல துரிதமாகத்தான் போய் கொண்டிருக்கிறது. எல்லாம் சேர்த்து தான் சொல்றேன்.
ஸோ அந்த மாதிரியான கான்செப்ட் இருக்குங்கிறீங்க. சவுத் சைடை பொறுத்தவரையும் இப்போ டிடிவி வந்தது ஏடிஎம்கேக்கு பலம்னு பார்க்குறீங்களா? ஆனால் இன்னொரு கான்செப்ட் என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி எதிர்ப்பு ஓட்டுகள் தான் டிடிவிட்ட இருந்தது. இப்போ எடப்பாடி தான் முதலமைச்சர்னு டிடிவி சொன்னதுக்கப்புறம் அந்த சமுதாய வாக்குகளும் தினகரன் ஆதரவாளர்களும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு சின்ன சாம்பிள் தான் கடம்பூர் ஜமீன் மாணிக்கராஜா உடனடியாக திமுகவில் வந்து சேர்ந்தது. ஆனால் தேர்போகி பாண்டியன் போன்றவர்கள் இன்னும் டிடிவிட்டியே இருக்காங்க. அது எப்படி அந்த ஜெல் எப்படி ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்க? தென் மாவட்டங்கள் அமமுக கேண்டிடேட்டுக்காண்டி எடப்பாடி ஆட்களும் ஏடிஎம்கே ரெட்டலைக்காண்டி டிடிவி தினகரன் ஆட்களும் மனம் உப்பி வேலை பார்ப்பாங்களா? அந்த கெமிஸ்ட்ரி எலெக்ஷன் டயத்தில் சரியாயிருமா? இஷ்யூ ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இந்த சமூகத்துக்குள்ளால வந்து இப்ப இருக்கின்ற டிடிவினோட ஹோல்டு ஒன்றும் பெரிய ஹோல்டு எல்லாம் கிடையாது. அப்போ அது நாம் வந்து கணக்கில் எடுக்க வேண்டும் நிச்சயமாக.
ம்.
ஏனென்றால் நீங்க வந்து தொடர்ந்து அதிகாரத்துக்கு வெளியே இருந்துட்டீங்க.
ம்.
2017ல இருந்து நீங்க வந்து அதிகாரத்துக்கு வெளியே இருந்துட்டீங்க. ஏறத்தாழ 9 வருடம் ஆகுது இப்போ. நீங்க வந்து உங்களை வைத்துக்கொண்டு ஒரு காரியம் நடத்த வேண்டும் என்றால் இன்னைக்கு வந்து இயலாத ஒரு நிலை வந்து இருக்கிறது. அப்போ அப்படி இருக்கும்போது தேவர்கள் வந்து பரம்பரையாகவே வந்து அரசாங்கத்துக்கு கூட இருந்த ஒரு சமூகம். யார் யார் அதிகாரத்தில் இருந்தாலும், திமுக ஆனாலும் சரி அதிமுக ஆனாலும் சரி, தேவர் வந்து அதிகாரத்தில் இருப்பாங்க. அது முக்குலத்தோர் அந்த சமுதாயம் வந்து டெஃபினட்டா இருக்கும். நாம் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ புது புது தலைவர்களை பார்த்து அவர்களே நீங்கிடுவார்கள். அப்போ அந்த சமூகத்தில் இருக்கின்ற அந்த முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கின்ற இப்போ வந்து திமுக இருக்கின்ற ஒரு 4-5 நபர்கள் இருக்கிறார்கள், அதிமுக இருக்கின்ற 4-5 நபர்கள் இருக்கிறார்கள். அப்ப அந்த சமூகமே வந்து அப்படி அவர்களுக்கு தெரியும், அவர்கள் பரம்பரையாக அதிகாரத்தில் இருந்த ஒரு ஒரு கவுண்டர் மாதிரி கிடையாது. அவர்கள் எப்பவுமே யார் அதிகாரத்தில் இருந்தாலும், அதிமுக ஆனாலும் சரி திமுக ஆனாலும் சரி, இவர்கள் அதிகாரத்தில் என்றைக்குமே இருந்த ஒரு சமூகமா இருக்கிறது. அப்ப அவர்களுக்கு தெரியும் எங்க போய் நின்னா கரெக்டா இருக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அதை நினைச்சுதான் அவங்க போவாங்களே தவிர ஒரு தலைவரை நம்பி அவர்கள் போக மாட்டார்கள். ஜெயலலிதா சமயத்தில் அப்கோர்ஸ் ஒரு சமூகத்தை ஒரு தலைவரை நம்பி சென்றார்கள். ஏனென்றால் ஏறத்தாழ அனைவரும் OPS ஆனாலும் சரி, சசிகலா ஆனாலும் சரி, இவரானாலும் சரி, டிடிவி ஆனாலும் சரி, அனைவரும் ஒரே இடத்துல இருந்தாங்க. அப்போ ஏறத்தாழ திமுக புறக்கணிக்கிற ஒரு நிலைமையில வருகிறது. இன்னைக்கு வந்து திமுக அந்த சமூகத்திலிருந்து அதிமுக இருந்து பல நபர்களை வந்து எடுத்திருக்கிறது இல்லையா? அப்போ திமுகக்கு வந்தனாலேயே வந்து அதனால ஒரு பெரிய மோசம் வரும்னு சொல்லல. ஆனால் இவர்கள் வந்து ரொம்ப கரெக்டாக இந்த அரசியல் களத்தை ரீட் பண்ணிட்டு யார் ஜெயிக்க போறாங்கிறது அவங்களோட போய் இருக்கின்ற ஒரு சமூகம் தான் இருக்கிறது. அப்ப அதனால வந்து ஒரு டிடிவி வந்தனால மட்டும் வாக்குகள் வந்துவிடும் என்று சொல்றது வந்து அர்த்தமில்லை. அப்கோர்ஸ் அவருக்கு ஓட் பேங்க் இருக்கிறது, அது யாரும் அவர் இன்னும் சொல்ல போனால் மன்னார்குடிக்காரர் தானே. அப்ப அதுக்கு சவுத்து போகும்போது அந்த அளவுக்கு வந்து அவருக்கு மவுஸ் கிடையாது. அந்த விஷயங்களும் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு திருநெல்வேலிக்காரரை வந்து ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? அவர் நயினாரை எப்படி ஒத்துக்குவாங்க?
ஆனா தேனியில எம்பியா இருந்திருக்காருல்ல, அவங்க ஜெயலலிதா இருந்தப்ப தேனியிலயோ பெரிய குளத்திலயோ எம்பி ஆனார்ல, அந்த சவுத்துல இருந்து தானே பெரிய குளத்துல இதானாரு. OPS உருவாக்குனவரே டிடிவி தானே, அவங்க கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணவரே டிடிவி தானே சொல்லுவாங்க 2001 சிஎம் ஆறதுக்கு.
ஆமா ஆமா, அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் பாஸ்ட் க்ளோரிங்க. அதுல எல்லாம் உட்கார்ந்து நீங்க ஒன்னும் பயணிக்க முடியாது. நாயனாரே ஒத்துக்க மாட்டாங்க தேனியில. நீங்க எந்த அளவுக்கு வந்து இவரை ஒத்துப்பார்.
ஆமா ஆமா.
அதே எல்லாமே ஒண்ணுதான். ஒரு காலத்துல வந்து மன்னார்குடிக்காரர்ல வந்து அனைவரும் அக்செப்ட் பண்ணாங்க. அனைவரும் வந்து அந்த சமூகத்தை வந்து வாழ்த்தினார்கள், போற்றினார்கள். அந்த காலம் முடிந்து விட்டது. அது அது இப்போ வந்து மாற்றத்தினுடைய காலம் போய்கொண்டிருக்கிறது. இன்னும் வந்து அந்த சமூகத்துக்கு நன்றாக தெரிகிறது எங்க அதிகாரம் இருக்கும், எங்க நாம இருக்க வேண்டும் என்று நன்றாக தெரிகிறது. அதை ஒட்டித்தான் அவர்கள் பயணிப்பார்கள்.
ஸோ டிடிவி சேர்ந்ததுனால அப்படியே வந்துரும்னு சொல்ல முடியாது ஏடிஎம்கேக்கு.
நிச்சயமா சொல்லவே முடியாது. டிடிவிக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அந்த வாக்கு வங்கி மட்டும்தான் வருமே தவிர பாக்கி இருக்கின்ற வாக்கு வங்கிகள் எல்லாம், அங்க இருக்கின்ற தேவர் வாக்கு வங்கிகளோ பாக்கி இருக்கின்ற அந்த கம்யூனிட்டி வாக்கு வங்கிகளோ வராது என்பதுதான் நான் கருதுகிறேன்.
ஆனா இப்ப அவர் சோளிங்கர் போன்ற தொகுதியெல்லாம் டிடிவி கேட்கறதா சொல்றாங்களே, சோளிங்கர் வட தமிழகத்துல சோளிங்கர் மாதிரி பார்த்திபன் போன்ற எனக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, அங்கெல்லாம் கேட்கறதா சொல்றாங்க. அங்க பாமகவும் கூட்டணியில இருக்கு. இந்த மாதிரி தொகுதியெல்லாம் பிரச்சனை ஆகாதா?
இல்ல, அது இப்ப தொகுதி பங்கீடு என்னைக்கும் பிரச்சனை தான். எல்லா கூட்டணியிலும் எல்லா காலத்திலையும் வந்து அது பிரச்சனையாக தான் இருக்கும். நம்பர்ஸ் டிசைட் பண்றது ரொம்ப எளிது. இப்ப 6 சீட் வந்து டிடிவிக்கு கொடுக்குறேன்னு சொன்னா 6 சீட்ல அது பிரச்சனையே கிடையாது. டெஃபினட்டா வந்து டப்புன்னு முடிகிற விஷயம். இந்த 6 தொகுதி என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளால உயிர் போயிடும். இதுக்கு தான் குழு போடுறது. குழு போட்டு எப்ப அதை எடுத்துக்குப்பா இது எடுத்துக்குப்பான்னு சொல்றதே அதுதான். அப்ப டிமாண்ட் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அதீதமான டிமாண்ட் தான் பண்ணுவாங்களே தவிர நிச்சயமாக குறைத்து தன்னைத்தானே மதிப்பிட்டு யாருமே வந்து பயணிக்க மாட்டார்கள். அப்ப அதான் டிடிவியும் பண்ணுவாரு. டிடிவி மட்டும் கிடையாது, எல்லா கட்சியும் அதான் பண்ணும். அப்ப அதுல இருந்து நம்ம என்ன வந்து எடுக்க முடியும்ன்ற விஷயம் தான் இருக்குமே தவிர நிச்சயமாக இதனால அப்கோர்ஸ் கூட்டணிக்குள்ளால பெரிய ஒரு பிரச்சனை எல்லாம் வராது. என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆமாங்க எனக்கு அந்த தொகுதி கேட்டு அது கொடுக்கலங்கிற அந்த விஷயத்த வந்து வெளிப்படையாக கூட பிரஸ்ல சொல்றதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. பட் அது இருந்தாலும் கூட அதனால இந்த கூட்டணிக்குள்ளால பிரச்சனை எல்லாம் டெஃபினட்டா வரக்க வாய்ப்பே கிடையாது.
கண்டிப்பா அதிமுக கூட்டணி, பாஜக தலைமையிலான அதிமுக கூட்டணி, எடப்பாடி இதை கண்ட்ரோல் பண்ணுவாரா? அமமுக என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? அங்க செந்தில் பாலாஜி வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிமுக செல்வாக்கை பாதியா உடைச்சு விடுவாரா? அண்ணாமலை இஷ்யூ எப்படியெல்லாம் போகும், இதை எப்படி பார்க்கணுங்கிறத ஒரு மூத்த பத்திரிகையாளராகவும் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ரொம்ப விரிவாகவும் நுட்பமான புள்ளிகளுடனும் மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.